Welcome to kalvi nam kaiyil. 4th maths 2024-25 term 1 அலகு2 work book answer பார்க்க போகிறோம். எண்கள் 1 பாடம். ஃபஸ்ட்டு மணிகளை எண்ணி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எண்ணி எழுத போகிறோம். அடுத்து இதுவும் மணிகளை எண்ணி எழுதுக தான். இது வந்து 3 இலக்க எண்கள். அடுத்து முந்தைய மற்றும் அடுத்த எண்கள் கண்டுபிடிச்சி எழுத போகிறோம். அடுத்து விடுபட்ட எண்களை வந்து நம்ம வந்து எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து எழுத போகிறோம். அடுத்து எண்ணி அட்டவணை நிறைவு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எண்ணி அட்டவணையை வந்து நிறைவு செய்ய போகிறோம். அதில் எவ்வளோ ஒன்றுகள் எவ்வளோ பத்துக்கள்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து எண்ணிற்கேற்ப மணிகளை வரைந்து அட்டவணையை நிரப்புகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு நம்பர் இருக்குது, நம்ம மணி வரைய போகிறோம். அதோட இடமதிப்பும் முகமதிப்பும் எழுத போகிறோம். தென் 2.7 விடை எழுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கேள்வியை பார்த்துட்டு அதோட இடமதிப்பு முகமதிப்பு நம்ம எழுத போகிறோம். அடுத்து 2.8 அடிக்கோடிட்ட இலக்கத்திற்கேற்ப சரியான விடையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த நம்பர் கீழே கோடு போட்டிருக்காங்களோ அது எங்கே இருக்குன்னு பார்த்து அதோட முகமதிப்பு இடமதிப்பை வந்து நம்ம வந்து எழுதணும். ஆப்ஷன் செலக்ட் பண்ணுற மட்டும்தான். அடுத்து என் பெயரை எழுதுக கொடுத்துருக்காங்க. ஸோ ஷர்ட்டில் இருக்க நம்பருக்குரிய பேரை நம்ம எழுத போகிறோம். பேருந்துகளில் உள்ள வழித்தட எண்ணுக்குரிய என் பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் இருக்க நம்பருக்குரிய பேரை நம்ம எழுத போகிறோம். அடுத்து ஏதாவது ஒரு 4 டிஜிட் நம்பர் இங்கேருந்து ஏதாவது ஒரு பாஸ்வேர்டு மாதிரி எழுதி அதோட எண் பெயர்கள் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து எழுத போகிறோம். அடுத்து சரியான விடைக்கு நிழல் எடுக்க கொடுத்துருக்காங்க. கேள்வி ஒன்று ஒன்றா வாசித்து ஆன்சர் எதுன்னு கண்டுபிடிச்சி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். இது ஒன்று ஒன்றா 1000 மணி. சரியான விடையை வண்ணமிடுக கொடுத்துருக்காங்க. கேள்வி வாசித்து பார்த்து எது ஆன்சர் வரும்னு நம்மளுக்கு தோணுதோ அதை வந்து கலர் பண்ணணும். அடுத்து ஏறு வரிசையில் எழுதுக இருக்குது கொடுத்துருக்காங்க. நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஏறு வரிசையில் எழுதணும். சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் போகிறது ஏறு வரிசை.
அடுத்து எண்களை வரிசைப்படுத்தி எழுதி அவங்க கொடுத்துருக்கிற அடையாளத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு அது ஏறு வரிசையாக இறங்கு வரிசையாக நம்ம வந்து டிக் பண்ணணும். இங்கேயும் சரியான விடைக்கு நிழல் எடுக்க கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கேள்வியை வாசித்து பார்த்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். மிகப்பெரிய எண்ணுனா இறங்கு வரிசையில் எழுதணும், மிகச்சிறிய எண்ணுனா ஏறு வரிசையில் எழுதணும். அவ்வளோதான். ஒரு ஒரு கேள்வியாக வாசித்து பார்த்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். இதில் எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சரியானதை விட்டுட்டு தப்பானதை மட்டும் நம்ம ஷேர் பண்ணணும். அடுத்து நானே செய்வேன். கேள்வியை வாசித்து பார்த்து ஆன்சர் பண்ண போகிறோம். அவ்வளோதான். விடைத்தாள் ஷேர் பண்ணிட்டோம். இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்த பாடம் எண்கள் பார்ட் 2 நம்ம வந்து அதில் பார்க்கலாம். Thank you.